வெங்காயம் வாங்குறக்கா போனார் கடைக்கு. அஞ்சு கிலோ வெங்காயம் கொடுங்க. அவர் சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா? சின்ன வெங்காயமா கொடுங்க, பெரிய வெங்காயம் சுமக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்னு. அப்பா எங்க தமிழ் டீச்சர் நல்லா சூப்பரா இருப்பாங்கப்பா. ஏய் அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுடா, அவங்க உனக்கு அம்மா மாதிரி. பத்தியா சைக்கிள் கேப்பில் நீ சொல்லுகிறத அம்மா மாதிரி. பக்கத்தில் உட்காந்து எதிர்த்தாப்புல ரெண்டு பேரும் அடிச்சு மாண்டு புளிதில் பிறண்டு கிடக்காங்க. பக்கத்தில் உட்காந்து வேகமா இறங்கி போய் அவங்க ரெண்டு பேரும் சத்து சத்துன்னு செவுல ஒரு அடி அடிச்சுட்டு வந்து உட்காந்தான். சார் தெரிஞ்சவங்களா? எப்பா தெரிஞ்சவன் தெரியலாம். அப்புறம் இந்த மாதிரி நேரத்தில் அடிச்சாத்தே திருப்பி அடிக்க மாட்டாங்க. அவன் பாரு, லைட் இல்லை லைட் இல்லை நிறுத்து நிறுத்து. அவன் அங்கிருந்து விளக்கிய விளக்கிய பிரேக் இல்லை பிரேக் இல்லைன்னு போயிட்டான். அப்படித்தான் இருப்பாங்க. அந்த ரேஷன் கடையில் அரிசி பருப்பு உளுந்து போடுறாங்களாம். எதுக்கு உளுந்து போடுறாங்க? உட்காந்து போட வேண்டியானே.
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
சரி என்ன பண்ணலாம்?
யோ வா இங்க, என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
ஆ என்னத்த சொல்றது
எதையாச்சும் சொல்லியா?
சார்? ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இட்டையா என்னமோ கே கூன்றான். என்னங்க?
ஏய் ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
அது வந்து.
அட்டென்ஷன்.
சரி.
நம்ம தாமரை கர்ப்பமா இருக்கல்ல, போச்சு. ஐயோ, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா அண்ணாச்சி கர் கர்ப் இல்ல பாம் கர்ப்பம். உங்களுக்கு பாம் வராதா?
இப்ப வரண்டா.
பாட்டுக்க இன்னும் இன்னும் சிலர் சுவாரஸ்யமா இவங்களுக்குள்ள வந்துடும். என் மனைவி வேகமாக சமையல் பண்ணுவா, இவர் என் மனைவி வேகாம சமையல் பண்ணுவா. அவங்க பாட்டுக்க சாதாரண உட்காந்து அதுல ஒரு நேத்தான் நீ அந்த தெருவில் நீ தானே நேற்று என்கிட்ட அடி வாங்கின, எத்தனை மணிக்கு அப்படின்னு இருக்கான். ஏன்னா ஒரு ஒரு மணிக்கு ஒரு பிளேட் அடி வாங்கியிருக்கான். இப்போ பயங்கரமா ஒரு லிஸ்ட் போட்டு போறாங்க, அந்த தெருவில் இன்னைக்கு அங்க போகணும் இங்க போகணும் அப்படின்னு சொல்லி.